nellai யில் தேசிய வாக்காளர் தினம் கடைபிடிக்கப்பட்டது. தமிழ்நாடு மூத்த குடிமக்கள் பென்ஷனர் நல உரிமைச் சங்கம் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி நுகர்வோர் கூட்டமைப்பு இணைந்து தேசிய வாக்காளர் தின விழா பாளை கத்தீட்ரல் பள்ளியில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தமிழ்நாடு மூத்த குடிமக்கள் பென்ஷனர் நல உரிமைச் சங்கத்தின் மாநில தலைவர் சிவ சோமநாதன் தலைமை வகித்தார். செயலாளர் கணபதியப்பன் வரவேற்புரை ஆற்றினார். மாநில பொருளாளர் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரபாகரன், பொருளாளர் செல்வராஜ், துணைத் தலைவர் வெங்கடாச்சலம், மண்டல ஒருங்கிணைப்பாளர் சுப்பிரமணியன், கல்வி இயக்குனர் கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் விழிப்புணர்வு உரை வழங்கினர். பின்னர் விழிப்புணர்வு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. மாவட்ட துணைத் தலைவர் பொன்னம்பெருமாள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிறைவாக கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் நன்றி கூறினார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.